வணக்கம். வசந்தபால ஐம்பொன் இருந்து சென்னை மக்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. சென்னையை குறிப்பிட்டு நான் ஏன் சொல்றேன் இந்த வீடியோல அப்படின்னா, சென்னையில வந்து பாத்துட்டீங்கன்னா அதிகமா வந்து பாப்புலேஷனும் அதிகமா இருக்கும். ரெண்டாவது வந்து பாத்துட்டீங்கன்னா ஹீட்டான ஏரியாவும் இருக்கும். ஸோ இந்த சென்னை மக்களுக்கான இந்த வீடியோக்கு வந்து நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, தங்க மாதிரி இருக்கக்கூடிய தாலி செயினும் தங்க மாதிரி இருக்கக்கூடிய எல்லா மாடல் செயினும் நான் இந்த வீடியோல நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நான் ஃபுல் டீடைல்ஸ் நான் சொல்றேன். பொதுவாக வந்து பாத்துட்டீங்கன்னா சென்னை மாதிரி இருக்கக்கூடிய ஏரியால வந்து பாத்துட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹீட் அதிகமா இருக்கும். நம்ம கோல்டு கவரிங் செயினோ இல்ல கோல்டு செயினோ வந்து யூஸ் பண்ணும்போது என்ன ரெண்டு விஷயம் நடக்கும் அப்படின்னா, கோல்டு செயின் யூஸ் பண்றவங்க வந்து என்ன நிறைய சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு சேஃப்டி சுத்தமாவே இல்ல, எனக்கு வெளியே நான் செயின் கோல்டு செயின் நான் யூஸ் பண்ணிட்டு நான் வெளியே போறதுக்கு எனக்கு ரொம்ப பயமாவும் இருக்கும். ரெண்டாவது வந்து பாத்துட்டீங்கன்னா கவரிங் செயின் யூஸ் பண்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எனக்கு 2 மாசத்துலயும் 1 மாசத்துலயும் கருத்துருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளுடைய சென்னையில இருக்கக்கூடிய நம்மளுடைய கஸ்டமரே வந்து கால் பண்ணிட்டு, நான் வந்து வெளியே ஒரு எமர்ஜென்சிக்காக வந்து நான் ஒரு கோல்டு கவரிங் கடையில போயிட்டு ஒரு கவரிங் செயின் வாங்கினேன்ப்பா, எனக்கு 2 மாசத்துல கருத்துருது, திரும்ப வந்து நான் வேற செயின் நான் வாங்கி யூஸ் பண்ணி அடுத்த ஒரு மாசத்துல எனக்கு கருத்துருச்சு. ரெண்டாவது வந்து பாத்துட்டீங்கன்னா எனக்கு வந்து ஃபுல்லா வந்து இச்சிங் ப்ராப்ளம் அதிகமாயிருச்சு, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, எனக்கு என்ன சொல்யூஷன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க கேட்டதுனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. இப்போ வந்து பாத்துட்டீங்கன்னா நார்மல் கோல்டு கவரிங் செயினுக்கும் நம்ம கிட்ட இருக்கிற செயினுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்க போது நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போலாம் வாங்க. இப்போ இது வந்து பாத்துட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பியூர் ஐமோனால செய்யப்பட்ட மேல வந்து தங்கத்தை பாலிச கரைச்சு, அதாவது 916 கோல்டு வந்து கரைச்சு அதுக்கு மேல வந்து கோல்டு பாலிஷ் பண்ணிருப்பாங்க. ஸோ இது ஃபினிஷிங் வந்து பாத்துட்டீங்கன்னா அக்யூரேட்டா கோல்டு மாதிரியே தான் இருக்கும். நம்ம நார்மல் கவரிங் செயினுக்கும் இதுக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த இது வந்து பாத்துட்டீங்கன்னா நார்மல் கோல்டு கவரிங் செயின் மஞ்ச மஞ்சேன்னு இருக்கும் எல்லோஸா. இதோடைய கேரண்டி வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு 2 மாசம் வரைக்கும் தான் வரும் அதிகபட்சம் நம்ம ரெகுலரா யூஸ் பண்ணோம்னா. இப்போ இந்த கோல்டு கவரிங் செயினுக்கும் நம்ம கோல்டு பாலிஷ் செயினுக்கும் வித்தியாசம் காட்டுறேன் பாருங்க. இப்போ ரெண்டும் பாத்துட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நல்ல டிஃபரன்ஸ் தெரியும். வந்து பாத்துட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த மாதிரி செயின் தான் யூஸ் பண்றாங்க. இந்த கோல்டு கவரிங் செயின் வந்து அதிகமா இருக்கக்கூடிய ஒரு 2 மாசம் யூஸ் பண்றது வந்து பாத்தீங்கன்னா சென்னையில வந்து இந்த மாதிரி யூஸ் பண்றாங்க. இது வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம கலர் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பியூர் ஐமோன்ல தங்கத்தை வச்சு பாலிஷ் பண்றதுனால, அதாவது செயினுக்கு மேல வந்து 916 கோல்டை கரைச்சு இதுல டபுள் லேயர் அடிப்பாங்க. அதாவது வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு சிங்கிள் கோட்டிங் தான் அடிக்காம டபுள் லேயர் நம்ம அடிக்கிறதுனால கோல்டு ஒரு 100 மில்லி வந்து எக்ஸ்ட்ரா பாலிஷ் பண்றதுனால லைஃப் வந்து அதிகமா இருக்கும். ஏன் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம கோல்டு பாலிஷ் யூஸ் பண்றதுனால உங்களுக்கு வந்து ஸ்கின் அலர்ஜியும் இருக்காது. நம்ம நார்மல் கோல்டு கவரிங் செயின் வந்து யூஸ் பண்ணும்போது வந்து பாத்துட்டீங்கன்னா ஸ்கின் அலர்ஜியும் அதிகமா இருக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமாவும் கருத்துரும் இல்லையா? இது வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கருத்தும் போகாது. அது ஏன் அப்படின்னா நம்ம நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய கவரிங் செயின் இல்ல இது. இது வந்து பாத்துட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பஞ்சலோக செயின் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஐமோன் செயின். ஐமோன் செயின்ல செஞ்சுட்டு அவுட் சைடுல வந்து இந்த மாதிரி தங்கத்துல பாலிஷ் பண்றதுனால குறிப்பிட்டு சென்னையில வசிக்கக்கூடிய மக்களுக்கு ஏன் நம்ம இந்த இது சொல்றோம் அப்படின்னோம்னா, தங்கத்துல நம்ம பாலிஷ் பண்றதுனால இச்சிங் ப்ராப்ளம் இருக்காது, ஏன்னா ஹீட்டும் அதிகமா இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு 24 கிராம்ல இருந்து ஒரு 40 பவுன், 5 பவுன், எத்தனை பவுன்ல நீங்க கேட்டாலும் நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 18 இன்ச்சு, 24 இன்ச்சு, 32 இன்ச்சு, நீங்க எத்தனை இன்ச்சு கேட்டாலும் நம்ம பண்ணி தரலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து ஒரு எமர்ஜென்சிக்காக வந்து ஏதாச்சும் கோல்டு அடமானம் வச்சிருப்பாங்க. அவங்க வந்து ஒரு 3 பவுன்ல வந்து அடமானம் வச்சிருப்பாங்க. ஆனா நம்ம போய் வாங்கும் போது வந்து பாத்துட்டீங்கன்னா நார்மலா வந்து ஒன்று 5 பவுன் பெருசா வாங்கிடுவாங்க, இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி 2 பவுன் அந்த மாதிரி சிறுசா வாங்கிடுவாங்க. நம்ம கடையில வந்து பாத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு செயினுக்கு மேலேயும் வந்து எத்தனை கிராம் இருக்கு, அந்த செயினுக்கு மேலேயும் இந்த மாதிரி டேக் போட்டு வச்சிருப்போம். எத்தனை கிராம் எத்தனை பவுன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டேக் பண்ணி வச்சிருப்போம். இது நீங்க வந்து கால் பண்ணிட்டு எனக்கு வந்து ஒரு 3 பவுன்ல வேணும், எனக்கு ஒரு 4 பவுன்ல கேட்டீங்கனாலே அக்யூரேட்டா நம்ம கொரியரும் சர்வீஸ் இருக்கு, கொரியரும் பண்ணிக்கிறலாம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தாலி செயின் மட்டும் இல்லாம எல்லா டிசைன்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நீங்க கஸ்டமைஸா நீங்க எந்த செயினை நீங்க பண்ணி கொடுத்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ பொதுவாக வந்து பாத்துட்டீங்கன்னா கோல்டு கவரிங் செயின் யூஸ் பண்றது காட்டிலும் நம்ம பியூர் ஐம்பொன்ல கோல்டு பாலிஷ் பண்ற யூஸ் பண்ற செயின் வந்து எதுக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னா, சென்னையில வந்து அதிகமா வந்து பாத்துட்டீங்கன்னா சேஃப்டியும் சுத்தமா இருக்காது. சேஃப்டி ஏன் இல்லைன்னு நான் சொல்றேன்னா, ஒரு சில குறிப்பிட்ட ஏரியா வந்து பாத்துட்டீங்கன்னா நிறைய செயின் ஸ்னாப்பிங், நிறைய ராபரி நிறைய நடக்குது இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லா வந்து ஷேர் பண்ணுங்க, ஏன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, இப்ப இன்னைக்கு கோல்டு ரேட் வந்து அதிகமா இருக்கு. ரெண்டாவது வந்து அந்த செயின் வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணிட்டும் இல்ல நார்மல் கோல்டு கவரிங் செயின் இந்த மாதிரி கோல்டு கவரிங் செயின் வாங்கி யூஸ் பண்ணியும் ஒரு பிரயோஜனமே இல்லாம இருக்கு. நம்ம வந்து இதோடைய ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கோல்டு கவரிங் செயின் வந்து ஒரு 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்து யூஸ் வந்துற மாதிரி தான் போகும் இல்லையா? ஒரு 2 மாசத்துக்குள்ள வந்து கலர் ஃபேட் ஆயிரும், வேற வேற செயின் மாத்துற மாதிரி இருக்கும், ஸ்கின் அலர்ஜி வரும், நிறைய ப்ராப்ளம் வரும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா நம்ம கடையில ஒரு ஆஃபர் என்ன அப்படின்னா 1 இயருக்குள்ள எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு. நீங்க எந்த செயின் நீங்க வாங்கினாலும் 1 இயருக்குள்ள நீங்க வாங்கின ரேட்ல இருந்து 50% எக்ஸ்சேஞ்ச் ரேட்டாவும் எடுத்துக்குவோம். ஸோ எடுத்துட்டு நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து புது செயினாவும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்மளுக்கு கொரியர் சர்வீஸும் அவைலபிளா இருக்கு, ஆல் ஓவர் வேர்ல்டு போஸ்ட் சர்வீஸும் அவைலபிளா இருக்கு. ஸோ நம்ம கடையோட அட்ரஸ் வந்து பாத்துட்டீங்கன்னா மதுரை சிம்மக்கல் அவ்வை உமன் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கு. ஸோ டேரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணாலும்.